ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நம்ம டாக் குளிப்பாட்டி விடுறோம்.
ம் குளிப்பாட்டி விடுறோம். சூறை சூர்நாயை குளிப்பாட்டுறோம்.
சோறு நாயை குளிப்பாட்டுறோம். குளிச்ச பிறகு குட் கேர்ள் ஆக போறா.
ம் இது தண்ணின்னு நினச்சிக்காதீங்க, ஷாம்பு. ஷாம்பு அப்படியே போடக்கூடாதுன்றாங்க, அதனால தான்
ம் இதோ ஷாம்பு அங்கே வச்சுருக்கோம்.
ஷாம்பு அங்கே வச்சுருக்கோம். ஏன்னா ஷாம்பு அப்படியே போட்டோம்னா
குளிச்சுக்காலு
ரொம்ப கெமிக்கல் அப்படின்னு சொன்னாங்களா, அதனால தண்ணியில் கலக்கி தான் போடுவோம்.
கலக்கி போடுறோம். முடி கொட்டிருமாமா.
முடி கொட்டிடுவோம் நாங்கள், அதனால தான் ரொம்ப ஆடுவாங்க.
ம் நிற்க மாட்டா ஒரு இடத்துல.
ரொம்ப
ஏமா செல்லு பூச்சா? குளிச்சுக்கடி தங்கம், தங்கமயிலு, அமைதியாக நிற்கணும். எல்லாம் அம்மாட்ட அடி வாங்கிடுவேன்.
பார்க்குறேன், எவ்வளோ அமைதியாக இருக்கான்னு நானும் பார்க்குறேன்.
ஓய், அமைதியா நிக்கிறாங்க, அதிசயமா இருக்கு.
குழந்தையா இருக்க எல்லாரும் அடம் பிடிக்கிறதா, அதுக்கு நூத்தாமையை விட்டுற முடியும்.
ம்
ஆ குழந்தைங்களே அடம் பிடிக்கிறீங்க, நீங்கெல்லாம் அடம் பிடிக்கலையா?
ம்
இப்பதான் ம் அந்த மாதிரிதான் அவளுமே.
ம்
இல்லை தங்கமயிலே விட்டா ஓடிடுவா.
ஆமா.
ஐயா எங்க போற? நாய்க்குட்டி எங்க போற?
அல்ல ஒரு இடத்துல நில்றி அடியாள்னே. ம்
இரு,
இரு.
ஒரு ஷாம்பு வாங்கினா மூணு ரெண்டே நேரம் தாங்க குளிக்க வைக்க முடியும்.
ம்
மூணு நேரம் குளிக்க வைக்கலாம், அவ்வளோதாங்க. இரநூறுபா
ம்
அவ்வளோதான். ஒரே ஒரு ஷாம்பு தான் வாங்கும். மூணு நாளைக்கு இரநூறுவா ஆள் குட்டிக்கு மட்டும், ஷாம்புக்கு மட்டும். அது வெயில் டைம் ஆச்சா, மழை டைமும் கூட வாரத்துக்கு ஒரு விசு குளிப்பாட்டினா பரவாயில்ல, வாரத்துக்கு ரெண்டு விசு குளிப்பாட்ட வேண்டியதாக இருக்கு.
ம்
ஏன்னா அவனால் வெயில் தாங்க முடியறதில்ல, அதனால தாங்க.
ஆமாங்க. அதனால தான் அடிக்கடி குளிப்பாட்டிட்டே இருக்கிறாங்க.
அதுக்காக தான் அவனால் உப்புசம் தாங்க முடியறதில்ல, கண்ணெல்லாம் பொங்கிக்குது.
ம்
நமக்கு வாய் இருக்கு சொல்றதுக்கு, அதுக்கு வாய் இல்லையே, அதனாலதான்.
ஆமா.
ஆனா அவ சமத்து குட்டிங்க. அண்ணா எங்கம்மா நேற்று.
நேற்று என்னன்னு தெரில, வாமிட் எடுத்துட்டாயம்மா. என்னன்னு தெரியலிங்க நான் ஃப்ரெண்ட்ஸ், வாமிட் எடுத்திருக்கா.
ஆனா அவளுக்கு குழம்பு சாப்பாடு ஆகாதுங்க,
ம் இந்த கறி குழம்பு இதெல்லாம் கொடுத்தோம்னா செட் ஆக மாட்டேங்குது.
கறி குழம்பெல்லாம் ஆகாது,
அவளுக்கு எப்பயும் போல் சிக்கன் அந்த வேக வச்சு மஞ்சள் போட்டு உப்பு போடாமல் கொடுப்போம்.
அவ்வளோதான். அது மட்டும்தான் அவ சாப்பிடுவா.
அது மட்டும் தான் அவள் சாப்பிட்றது.
அவ குட் கேர்ளுங்க,
Good girl, good girl.
அவ குட் கேர்ள் பாத்தீங்களா? ம், நல்ல அவ சரியான குட் கேர்ள்.
அமைதியாக நிற்கிறேன். இல்லை குட் கேர்ள் தானே நீ?
அவ யாரும் குறை சொல்ல முடியாது.
ம் நில்லாலோ உட்காரு. அனே உக்காருமா, உக்காருமா,
இருக்காங்க இருக்காங்க இருக்காங்க.
உக்காராலே. பாருங்க ஏன்ட்ட வந்துட்டு இருக்கிறா.
ம்
உக்காராலோ.
இங்க வா, இங்க வா, இங்க வா. ஏன் வாங்க, ரொம்ப தான் பண்ணுவ நீங்க.
ம் ம்
ஆனா
ம்
நின்னுக்கு புடிச்சுக்கடா.
ஏய்
ஏய் வாங்க.
நிற்க சொன்னா நிற்கிறது இல்லை.
சரிடா ஒரு நிமிஷம் இரு.
பாருங்க அங்கிட்டு இங்கிட்டு ஓடுறா. இப்போதான் குட் கேர்ள்னு சொன்னோம்,
சரி ஒரு நிமிஷம் இரு, வரேன்.
அதுக்குள்ளே இப்படி பண்ணுறியாலோ? ஏண்டி இருக்கிறது கம்முன்னு அமைதியாக தான் இருக்கிறது. ஆ விட்டாலே
இங்க வா, இங்க விட்டுறாதடா விட்டுறாதடா விட்டுறாத விட்டுறாத.
ஏய் ஏய்
புடிச்சுக்க. ஹை
இரு ஆளோ,
சரிம்மா, சோறடி தங்க பொண்ணு, சோறடி குட்டி. இங்க
தோட்டி விடவங்க கூட விட மாட்டேங்கிறாங்க.
இங்க குட் கேர்ள். எங்கம்மா சிக்கு நாய் சிக்கு சிக்கு நாய். புடி புடி, நான் பார்த்துக்கிறேன். துண்டை எடுத்துட்டு இல்லை கோவம். சரி விடு, நீ உள்ள காட்டிடு. சரி விடு, சரி விடு, சரி விடு, சரி விடு, சரி விடு.
விடுடி
தோட்ட மாட்டை விட்டுரு. மூச்சு வாங்குது விடு அம்மாக்கு. போ மூடி
விட்டுட்டாமா பாப்பலாம்.
கீழே கூட்டிட்டு போயிரு, கீழே போயிரு.
பிடிச்சி வச்சுட்டா
புடிச்சு போ, புடிச்சு போ, கீழே புடிச்சு போயிரு.
கீழே கீழே வா போகலாம்.
ஓடி ஓடி.
இது செட் ஆகாது வா. போட்டு புரண்டுட்டு இருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
போலாம், கீழே போகலாம். விட்டோம்னா மறுபடியும் மேலே ஓடிடுவா. அதனால தான் அப்படியே இழுத்து வச்சுட்டு போயிட்டு இருக்கேன். இல்லை உள்ளப்போ உள்ள போடி, உள்ள போ. அப்படியே ஏறிடுவா. ஓகே நண்பர்களே, ஃப்ரெண்ட்ஸ், இதோட வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம். எல்லாருக்குமே பாய்ங்க.